படிப்பு. வள்ளி தன் மகன் ராஜாவுக்கு நெற்றி பொட்டு வைத்தாள். சுவாமி படத்தின் முன் கண்மூடி பிரார்த்தனை செய்தாள். இரு ராசா, சூடங்காட்டுறேன், எடுத்துட்டு போயிடுப்பா. ராஜாவும் அந்த அலமாரிக்குள் சிறை வைக்கப்பட்டிருந்த பிள்ளையார், சரஸ்வதி, லக்ஷ்மி இணைந்த அந்த படத்தின் முன் கண்மூடி நின்றான். இன்று 10வது ரிசல்ட் வரும் நாள். இவன் நண்பர்கள் எல்லாம் இந்த நேரம் பேப்பர் வாங்கி பார்த்திருப்பார்கள். இவன் அம்மா இவனை விடமாட்டேன் என்கிறாள். அம்மா லேட்டாச்சும்மா, இன்னைக்கு ரிசல்ட் வர நாள், பேப்பர் எல்லாம் வித்து போயிடும், சீக்கிரம். என் ராசா இருப்பா, சாமி கும்பிட்டுட்டு போனா நீ ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் பண்ணியிருப்ப. அட போமா நீ, நான் என்னைக்கோ எழுதின பரீட்சை, இத்தனை நேரம் மார்க் எல்லாம் டோட்டல் பண்ணி பள்ளிக்கூடத்துக்கே அனுப்பியிருப்பாங்க, சீக்கிரம். ராசா நான் படிக்காதவப்பா, எனக்கு என்ன தெரியும்? சரி சரி இந்தா. மாரியம்மன் கோவில் பூசாரி மாதிரி இவன் நெற்றி நிறைய விபூதியும் குங்குமத்தையும் பூசிவிட்டாள் வள்ளி. நான் வரேம்மா. தலை தெறிக்க வீதிக்கு ஓடினான் ராஜா. அவன் போவதையே பார்த்து கொண்டிருந்தாள் வள்ளி. இந்த ராஜா இவள் ரத்தம், இவளின் ஒரே பையன். இவள் கணவன் சின்னசாமியும் இவளும் தன் குழந்தையை வளர்க்க எத்தனை பாடுபட்டார்கள். படிப்பறிவில்லாத அவள் கணவன் தினம் கூலி வேலை கிடைக்குமா என்று அதிகாலை 4 மணிக்கே எழுந்து தோட்டம் தோட்டமாக அலைவான். இல்லையென்றால் வேறு யாருக்காவது அந்த வேலையை கொடுத்து விடுவார்கள். வாழைக்கு தண்ணீர் பாய்ச்சுவது, தோட்டத்துக்கு பாத்தி கட்டுவது, களை எடுப்பது, நிலத்தை பதப்படுத்துவது, கமலையில் தண்ணீர் இறைப்பது, இப்படி ஏதாவது வேலை கிடைக்கும். இப்படி உழைத்தால்தான் ஒரு நாள் கூலி கிடைக்கும். உடம்பெல்லாம் வலிக்கும். சாராய கடைக்கு பழைய பாக்கியை தந்துவிட்டு கொஞ்சம் புதிதாக குடித்துவிட்டு வீடு வந்து சேருவான். பாக்கி பணத்தை வள்ளியிடம் தருவான். வள்ளி பதில் பேச மாட்டாள். அவளுக்கு அவன் கஷ்டம் தெரிந்திருந்தது. ஏதாவது கேட்டால் சண்டை. கடைசியில் குடிவெறியில் இவளை மிதிப்பான், அடிப்பான். ஏண்டி பொட்ட கழுத, அதான் பணம் கொண்டு வந்து தரேன்ல, பேசாம அரிசி வாங்கி ஆக்கி போட வேண்டியதானே, பெருசா நாயம் கேட்க வந்துட்டா. குடிகாரனை நம்பித்தான் குடித்தனம் நடத்த வேண்டும், வேறு வழி? என்றாவது இதமாக இருக்கும் நாளில், இந்தாப்புல நமக்கு ஒரு மகன் பிறக்கட்டும், அவனை நல்லா படிக்க வச்சு பெரிய ஆபீசர் ஆக்கணும். ஒரு படிப்பறிவு இல்லாம போனதால தானே நான் இப்படி கூலி வேலைக்கு அல்லாட வேண்டி இருக்கு. நம்ம பையன் நல்லா படிச்சு நல்லா இருக்கணும் புள்ள என்பான். கணவனின் கைகளை பிடித்தபடி அழுவாள் வள்ளி. கடைசியில் அந்த கூலி வேலையும் கிடைக்காமல் வானமும் பொய்த்து போய் வரப்பும் வறண்டு போய் வேலையும் சரியாக கிடைக்காத போது மனம் நொந்து போன சின்னசாமி கடைசியாக வாங்கிய கூலிப்பணத்தில் விஷத்தை வாங்கி குடித்து இறந்து போனான். முன்பு குடித்துவிட்டு வீட்டில் மயங்கி கிடந்தவன் இப்பொழுது விஷம் குடித்து செத்து கிடந்தான்.
வள்ளி தலையில் அடித்து கொண்டு அழுதுபோது அவள் கையை பிடித்திருந்த மகன் ராசாவுக்கு 5 வயது. சிறு வயதிலிருந்தே படிக்க வேண்டும், நன்றாக படிக்க வேண்டும் என்கிற பாடத்தை, அவளுக்கு தெரிந்த ஒரே பாடத்தை வள்ளி தினம் தினம் சொல்லிக் கொடுத்து கொண்டே இருந்தாள். தாலாட்டு பாட்டில் கூட அதே கல்வி நினைவுதான். ஆராரோ ஆரீராரோ கண்ணே நீ கண்ணுறங்கு, காடென்ன மலை என்ன கதையெல்லாம் உனக்கெதுக்கு, ஆடுன்னு வித்தேனோ அசலூரில் படிக்க வைப்பேன், நாலெழுத்து படிச்சு நீ நம்மூரு வந்தாத்தான் வள்ளியின் மகனின்னு சொல்ல ஒரு காலம் வரும், ஆராரோ ஆரீராரோ. இப்படி தாலாட்டு பாடியவள் வாங்கி போட்ட கடனுக்கெல்லாம் வட்டி குட்டி போட தாங்கும் அளவை தாண்டிய போது மனம் தடம் புரண்டது. அதன் பின் தாலாட்டு முகாரியானது. இனி இந்த கிராமத்தில் என்ன இருக்கிறது? 50 மைல் தொலைவில் இருந்த நகரம் வந்து சேர்ந்தாள். கூலி வேலை செய்தாள், வீட்டு வேலை செய்தாள். எப்படியோ மகனை பள்ளியில் சேர்த்தாள். தொண்டு நிறுவனங்களில் போய் அழுது கதறியதில் அவன் படிப்புக்கு ஒரு வழி கிடைத்தது. ஒரு சமூக அமைப்பு தலைவர் ஒருவரின் அன்பு கிடைத்தது. அவர்கள் வீட்டு வேலைக்காரியானாள். அருகிலேயே குடிசை ஒன்றில் குடியிருக்கும் வாய்ப்பு கிடைத்தது. அந்த தலைவர் ராமசாமி ஐயா ரொம்ப நல்லவர். உன் பையன் நல்லா படிக்கிறான் வள்ளி, அவன் படிக்கிற பள்ளிக்கூட ஹெட்மாஸ்டர் சொன்னாரு, அவன் இந்த 10வது ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் பண்ணட்டும், அவனோட மேல் படிப்புக்கு நான் ஏற்பாடு பண்றேன். கண்ணீர் மல்க கையெடுத்து கும்பிட்டாள் வள்ளி. இதெல்லாம் பழைய கதை. ராமசாமி ஐயா தன் குடும்பத்துடன் லீவுக்கு வெளியூர் போயிருக்கிறார். இன்னும் ஒரு வாரத்தில் ஊர் திரும்பி விடுவார். அவர் வந்ததும் ராஜாவின் எதிர்காலத்திற்கு வழி செய்ய வேண்டும். ராசா பெரிய படிப்பெல்லாம் படிச்சு ஆபீசராகணும். அவனோட ஐயனோட கனவை நனவாக்கணும். தன் நினைவுகளை கலைத்துவிட்டு வீட்டு வேலையில் இறங்கினாள் வள்ளி. காம்பவுண்டு முழுவதும் கூட்ட வேண்டும். பூச்செடிகளுக்கு தண்ணீர் ஊத்த வேண்டும். அம்மாவும் ஐயாவும் வரும்போது வாசல் பூராக பெரிசாக கோலம் போட்டு செம்மண் பூசி வைக்க வேண்டும். வேலை மும்மரத்தில் தன்னை மறந்தவள் திடுக்கிட்டு பார்த்தாள். இத்தனை நேரமாகியும் ஏன் ராஜா இன்னும் வரவில்லை? வள்ளி பார்த்தாள். திடீரென்று ஏதோ தோன்றவே தன் சுருக்கு பையில் எழுதி வைத்திருந்த ராஜாவின் பரீட்சை நம்பர் எழுதிய பேப்பரை எடுத்தாள். வீதியில் நடந்தாள். யாரோ ஒருவர் ரோட்டில் பேப்பரால் தன் முகத்தை மறைத்தபடி செய்தி படித்துக் கொண்டிருப்பதை பார்த்தார். ஐயா, ஐயா! அவர் பேப்பரை மடக்கிய போது அதில் நிறைய நம்பர்கள் அச்சாகி இருந்த பக்கம் தெரிந்தது. கட்டாயம் இதில் ராசாவின் நம்பர் வந்திருக்கும். ஐயா, ஒரு சின்ன உபகாரமுங்க. இந்த பேப்பர்ல 10வது பரீட்சை முடிவு வந்திருக்குங்களா? ஆமா. இந்த நம்பர் இருக்குங்களா, கொஞ்சம் பாக்குறீங்களா? அவர் சீட்டை வாங்கி பார்த்தார். நல்லா படிக்கிற பையனுங்க, ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாருங்க ஐயா.
அவர் பார்க்க ஆரம்பித்தார். பார்த்தார் பார்த்தார், பார்த்து கொண்டே இருந்தார். இந்தாமா, நம்பர் ஷீட்டை திருப்பி தந்தார். என்னங்க ஐயா? இந்த நம்பர் ஒரு கிளாஸ்லயும் வரலமா. நல்லா படிக்கிற பையன்னு சொன்னியே, பள்ளிக்கூடத்துல போய் கேட்டு பாருமா. ராசா! வள்ளி பைத்தியம் பிடித்தவள் போல் ஓடினாள். ஐயோ, என் ராசா புத்திசாலி, ஒரு சொல் பொறுக்க மாட்டானே, அவன் ஃபெயிலா? கடவுளே, அப்படி இருக்கக்கூடாது. மார்க் போட்டுறவர்கள் தப்பாக போட்டிருப்பார்கள். ஐயோ, என் ராசா அவசரப்பட்டு ஏதாச்சும் பண்ணிக்கிட்டா? கடவுளே, புருஷனையும் மண்ணுக்கு கொடுத்து புள்ளையும் பறிகொடுத்துற போறேனே. வள்ளி வெறி பிடித்தவள் போல் வீட்டிற்கு ஓடினாள். ராசா வரவில்லை. மயக்கம் வந்தது. மறுபடியும் பள்ளியை நோக்கி ஓடினாள். இவள் பள்ளியை அடைந்தபோது அங்கு கூட்டமாக சிலர் நின்று கொண்டு பேசிக் கொண்டிருந்தனர். ஒருவர் கோபமாக பேசினார். இன்டர்நெட்ல கூட வரல சார், வித் ஹெல்டுன்னு போட்டிருக்காங்க. என்ன சார் அநியாயம்? என் பொண்ணு நல்லா படிக்கிறவோ, ஏதோ குழப்பமா, அதுக்கு சரியான பதிலும் இல்லை. இவ மட்டும் இல்ல, இன்னும் நிறைய பேருக்கு இதே கதிதான். மார்க் லிஸ்ட தப்பா வேற ஊருக்கு அனுப்பிட்டாங்களாம். நான் காலையிலிருந்தே வெயிட் பண்றேன். நான் இதை விட போறது இல்ல சார், கன்சியூமர் கோர்ட்டுக்கு போக போறேன். இவங்க பண்ற தப்புக்கு நம்ம குழந்தைகளுக்கா தண்டனை? எத்தனை பசங்க இது மாதிரி தப்பான விவரத்தால தற்கொலை பண்ணிக்கிட்டாங்களோ தெரியல. இதுக்கெல்லாம் யார் சார் பொறுப்பு? எல்லாரும் பெருசா அறிக்கை விடுறாங்க. அழிஞ்ச உயிருக்கு யார் சார் அறிக்கை விடுறது? அந்த மனிதர் இறைந்து கத்திக் கொண்டிருக்க அவர் அருகில் ஒரு பெண் தேம்பி தேம்பி அழுது கொண்டிருந்தாள். சிலர் அவளை சமாதானப்படுத்திக் கொண்டிருந்தனர். சார், இது பாரத மணித்திரு நாடு சார். ஆமா, எல்லாத்துக்கும் மணி, பணம் தான் முக்கியம். மெட்ராஸ்ல எனக்கு தெரிஞ்சவங்க கிட்ட சொல்லி கேட்க சொன்னேன். பெரிய இடத்து சமாச்சாரம் சம்திங் வாங்கிட்டு பயந்துகிட்டே சொன்னாங்களாம். ஏதோ ஹிந்தி பேப்பரை பண்டிலா தொலைச்சிட்டாங்களாம். அதனால டோட்டல் போட முடியாம மார்க் லிஸ்ட் அனுப்பாம சில நம்பர்களை வித்ஹெல்டு பண்ணி வச்சிருக்காங்களாம். அட்லீஸ்ட் ஒரு சில நம்பர்கள் முடிவுகள் ஒரு வாரத்துல வரும்னு தகவல் தெரிவிக்க வேண்டாமா? அது அவங்க கடமை இல்லையா? என்ன கேள்வி கேட்டாலும் பதில் சொல்றதுக்கு எந்த அதிகாரியும் ஸ்பாட்ல இல்ல சார். இந்த கல்வியை நம்பித்தான் நாம எதிர்கால கனவு காண்றோம். வள்ளி இதையெல்லாம் பிரமிப்புடன் பார்த்தபடி நின்றிருந்தாள். அவளுக்கு எதுவும் புரியவில்லை. கண்களில் குளம் கட்டி அவர் காலடியில் விழுந்தாள். ஐயா, நான் படிப்பறிவில்லாத என் பையனோட நம்பரும் வரலீங்க ஐயா. இது அவனோட நம்பர். தயவு செஞ்சு எனக்காக, ஒரு ஏழை தாய்க்காக நீங்க இந்த உதவி செய்யணுங்க. உங்க மகளோட என்னோட மகனோட நம்பரும் வந்திருக்கான்னு கொஞ்சம் விசாரிச்சு பாருங்க ஐயா. அவர் வள்ளியை வேதனையுடன் பார்த்தார். பாத்தீங்களா சார், இந்த மாதிரி எத்தனை பேர் தவிச்சுக்கிட்டு இருக்காங்களோ, இத்தனை நேரம் எத்தனை பசங்க தற்கொலை பண்ணிக்கிட்டு இருக்காங்களோ. முடிவு நிறுத்தப்பட்ட குழந்தைகளுக்கு அட்மிஷன் இனிமே யார் சார் வாங்கி தர போறாங்க? அவர் பேசியது வள்ளிக்கு எதுவும் புரியவில்லை. வள்ளி வீடு திரும்பினாள். நான் நேரா டிபார்ட்மெண்ட்டுக்கே ஃபோன் பண்ணி என்னோட இன்ஃப்ளூயன்ஸை யூஸ் பண்ணி ராஜாவோட நம்பரை சொல்லி ரிசல்ட்டை கேட்டேன். முதல்ல ஏதோ கன்ஃபியூஷன் இருந்துதான், இப்ப எல்லாம் சரியாயிடுச்சான். ராஜா மாகாணத்திலேயே ஃபர்ஸ்டா வந்திருக்கான். வள்ளிக்கு எத்தனை சந்தோஷமா இருக்கும். பாவம் வள்ளி, புருஷனையும் பறிகொடுத்து தன் உயிரையே ராஜா மேல வச்சிருக்கா. ராமசாமி காத்திருந்தார்.
ராஜா வரவே இல்லை. ஏன் இத்தனை நேரமாகியும் ஏன் வரவில்லை? வந்து டிரைவர் முத்து தயங்கினான். சரி சரி, போயிட்டே பேசலாம், இடம் தெரியும்ல. கார் கிளம்பியது. ராமசாமி கையில் சாக்லேட் பாக்ஸ். ஐயா, நீங்க ஊருக்கு போனதால எனக்கு லீவு கொடுத்துட்டீங்க. அன்னைக்கு உங்களை பார்க்க அந்த ராஜா பையன் வந்திருந்தான். ஓ, ரிசல்ட் கேட்க வந்திருப்பான். அது இல்லைங்க ஐயா, அவனோட ஃப்ரெண்டோட அப்பா சென்னையில பெரிய ஆபீசரான். ரிசல்ட் சம்பந்தமா அவரை பார்க்க கார்ல சென்னைக்கு போறானா. கூடவே ராஜாவையும் கூப்பிட்டுருக்கான். கார் காத்திருக்கு. ராஜாவுக்கு தன் அம்மா கிட்ட சொல்லிக்க கூட நேரம் இல்லாம கிளம்பி போயிட்டான். அதை என்ன வழியில பார்த்து என்கிட்ட சொல்லி அம்மா கிட்ட சொல்ல சொல்லி சொன்னான். நீ சொன்னியா இல்லையா? ஐயா, நானும் ஊருக்கு போற அவசரத்துல சொல்லாமலே கிளம்பிட்டேன். அதனால என்ன, வந்து சொல்லியிருக்கிறதானே. சொல்லத்தான் ஐயா போனேன். ஆனா கார் நின்றது. ராஜாவோட வீடு வந்துருச்சுங்க ஐயா. கதவு திறந்து முத்து தலை குனிந்து நின்றான். வீட்டு வாசலில் இதென்ன கூட்டம்? ராமசாமி காரிலிருந்து இறங்குகிறார். வாசலில் பெரியதாக மங்கிய மாக்கோலம், செம்மண் இடப்பட்டு யாருக்கு வரவேற்பு? கூட்டத்தை விலக்கியபடி ராஜா ஓடோடி வந்தான். ஐயா ஐயா, எங்க அம்மா விஷம் கொடுத்து செத்துட்டாங்க ஐயா. நான் ஃபெயில் ஆயிட்டேன்னு நினைச்சு அரளி விதைய அரைச்சு குடிச்சு செத்துட்டாங்க ஐயா. இப்பதான் நான் மெட்ராஸ்ல இருந்து என் ஃப்ரெண்டோட வரேன். அம்மா, நான் ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வந்திருக்கேம்மா. இந்த சந்தோஷத்தை தெரிஞ்சுக்காமலே நீ செத்துட்டியேம்மா. புலம்பியபடி முதல் வகுப்பில் வெற்றி பெற்ற அந்த குழந்தை, புத்திசாலி குழந்தை, வாழ்க்கையில் தோற்று போய் பெரியதாக அழ ஆரம்பிக்கிறான். ராமசாமி ஐயாவை தரதரவென இழுத்து, பாருங்கய்யா, எங்க அம்மாவை பாருங்கய்யா. அவன் கதறிய போது ராமசாமியின் கைகளில் இருந்த ஸ்வீட் பாக்ஸ் திறந்து கொள்ள அதிலிருந்து சிதறிய சாக்லேட்டுகள் வள்ளியின் தேகமெல்லாம் வீழ்ந்து ராசா பாசான மகிழ்ச்சியை அறிவிக்க வள்ளி அமைதியாய் வாயில் நுரை தள்ள கீழே கிடக்கிறாள். ராசா பெரிய படிப்பு படிப்பான், பெரிய வேலைக்கு போவான். ஒரு தாயின் கனவு. ராமசாமி கண்ணீர் மல்க பார்க்கிறார். அப்பொழுது ஏதோ பத்திரிகை ஆபீஸிலிருந்து வருகிறார்களாம். மாகாணத்திலேயே முதலாம் வகுப்பில் பாஸ் செய்த ராஜாவை பேட்டி கண்டு புகைப்படத்துடன் வெளியிட வந்திருக்கிறார்கள். அவர் கண்ணீர் வடிக்கிறார். ஒரு ஏழை தாயின் கனவை இவர் நனவாக்குவார். அது இவரின் கடமை, பிராயச்சித்தமும் கூட. மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும். புரட்சித் தலைவரின் பாடல் மனத்துள் ஒலிக்கிறது.